இது குறித்து தனது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மரிய ஜலால், வழக்கறிஞர் மரிய ஜலால் அவர்கள் நம்முடன் தொடர்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
வணக்கம் சார். அதாவது இரண்டு குழந்தைகளை கொடூரமான முறையில கொலை செய்த அந்த கொலைக்கு காரணமாக இருந்த இரண்டு பேருமே முதல் மற்றும் இரண்டு குற்றவாளிகளுக்குமே இன்னைக்கு தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. ஆனா இதுல நான் முக்கியமா பாக்குறது சாகும் வரை ஆஹ் சிறை தண்டனை அப்படிங்கிறத நான் முக்கியமா பாக்குறேன். ஆயுள் தண்டனையில வந்து வித்தியாசமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஆயுள் தண்டனை என்றாலே அது ஆயுள் முடியும் வரைக்கும் தான் தண்டனை. ஆனா ஒரு எழுதப்படாத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா ஒரு எழுதப்படாத ஒரு விதியாக இருக்கிறது. ஒரு இருபது ஆண்டுகள் கழித்தாலே அவர்கள் நன்னடத்தை அல்லது ஏதாவது தலைவருடைய பிறந்த நாள் ஏதாவது காரணங்களை காட்டி அவர்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த இந்த தண்டனையில் இப்பொழுது வந்த தீர்ப்பில் அப்படி ஒரு ஆஹ் ஒரு ஒரு காரணத்தை காட்டி அவர்கள் வெளியே வர முடியாது. ஏனென்றால் சாகும் வரைக்குமே அவர்கள் சிறைவாசத்தை அனுபவிக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இந்த தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். இது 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 போன்று ஆஹ் சமூக வலைதளங்களில் ஆபாசமாக அல்லது தன்னுடைய உடல் இச்சைகளுக்காகவோ அல்லது வேறு வேறு பல காரணங்களுக்காக குடும்ப கட்டுப்பாட்டை மீறி அல்லது குடும்பம் என்கிற ஒரு அமைப்பை தாண்டி ஏனோ தானோ என்று ஒரு பொறுப்பில்லாமல் நடந்து கொள்கிற பல பெண்களுக்கு இது பாடமாக இருக்கும் என நான் நம்புகிறேன்.
சார், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடரப்பட்ட இந்த வழக்கில் ஏழு ஆண்டுகள் கழித்து இந்த தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் விசாரணையை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இத்தனை நாட்கள் இந்த வழக்கிற்காக எடுத்துக்கொள்ள வேண்டுமா? இது நீங்க எப்படி பார்க்குறீங்க?
தாமதிக்கப்பட்ட நீதி அநீதி என்று சொல்வார்கள். ஆனாலும் அந்த குற்றவாளிகள் சிறையில் சிறைவாசத்தை தான் இத்தனை இத்தனை காலங்கள் அனுபவித்திருக்கிறார்கள். எனவே அதற்கான காவல்துறையுடைய ஒத்துழைப்பு, அந்த அதற்கான அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அதற்கு கொடுக்க அவர்களுடைய ஒத்துழைப்பு அனைத்து அனைத்துமே இதில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டும். எல்லோருடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் இது வர வேண்டும். ஆனால் இத்தனை காலங்கள் தாண்டி இந்த தீர்ப்பு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காலம் கடந்து வந்தாலும் இது ஒரு நல்ல தீர்ப்பாக தான் நான் பார்க்கிறேன்.
இணைப்புக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.